அனைவருக்கும் வணக்கம் இப்போ நாட்டுப்புற பாடல் பாட போறோம் சரியா நாடு புறா சுற்றி வந்து மறுவரத்தி நான் அம்மே காடு மலை சுற்றி வந்தேன் அம்மே உங்களை காண நாங்கள் ஓடி வந்தோம் அம்மே மதுரைக்கு தான் போய் வந்தேன் மதுரை மல்லி வாங்கி வந்தேன் அம்மே நாங்கள் கும்பகோணம் போய் வந்தோம் அம்மே கும்பகோணம் தாங்க போனோம் தான் வாங்கி வந்தோம் ஈரோடுக்கு போய் வந்தோம் அம்மே நகை மஞ்சளை தான் வாங்கி வந்தோம் அம்மே காஞ்சிபுரம் போய் வந்தோம் பட்டு சேலை வாங்கி வந்தோம் காஞ்சிபுரம் போய் வந்தோம் பட்டு சேலை வாங்கி வந்தோம் சேலத்துக்கு போய் வந்தோம் அம்மே அங்கே தான் வாங்கி வந்தோம் அம்மே பத்தமட போய் வந்தோம் பாய நாங்கள் வாங்கி வந்தோம் பத்தமட போய் வந்தோம் பாயை நாங்கள் வாங்கி வந்தோம் சேலத்துக்கு போய் வந்தோம் அம்மே நாங்கள் பழனிக்குத்தான் போய் வந்தோம் அம்மே பழனியிலே பஞ்சாமிரதம் வாங்கி வந்தோம் பழனியில் பஞ்சாமருதம் வாங்கி வந்தோம் திருப்பதிக்கு போய் வந்தோம் அம்மே நாங்கள் லட்டு தான் வாங்கி வந்தோம் அம்மே நீலகிரி போய் வந்தோம் தைலத்தை நாங்கள் வாங்கி வந்தோம் பன்ருட்டி போய் வந்தோம் அம்மே நாங்கள் பலாப்பழம் வாங்கி வந்தோம் அம்மே மணப்பாறை போய் வந்தோம் மணப்பாறை போய் வந்தோம் முறுக்கத்தான் வாங்கி வந்தோம் முறுப்பு வாங்கி வந்தோம் அம்மே தஞ்சாவூர் நாங்கள் போனோம் அம்மே தஞ்சாவூரில் தலையாட்டி பொம்மையை தான் தலையாட்டி பொம்மையை தான் வாங்கி வந்தோம் அம்மே തിരുനെൽവേലി പോയി വന്നോ അമ്മേ തിരുനെൽവേലി പോയി വന്നോ മൾവി വന്നോം തൂത്തക്കുടി പോയി വന്നോ അങ്മേ നാങ്ക ഉപ്പ് ത വാങ്ങി വന്നോ അമ്മേ மாயவரம் போய் வந்தோம் நல்ல கருவாடு வாங்கி வந்தோம் மாயவரம் போய் வந்தோம் கருவாடு வாங்கி வந்தோம் அம்மே காரக்குடி போய் வந்தோம் அம்மே நல்ல செட்டி நாடு தான் அம்மே நன்றாக சாப்பிட்டு தான் வந்தோமே அம்மே மார்னிங் இப்போ நான் உங்களுக்கு ஒரு புதிர்கள் தான் கேட்க போகிறேன் தயிர் இல்லை தயிர் பால்லேருந்து கிடைக்கும் அந்த தயிரை நம்ம எந்த டைமில் சாப்பிட்ணும் அப்போ தான் நமக்கு டைஜஸ்ட் ப்ராப்ளம் ஆகாது நல்லாயிருக்கும் காலையில் சாப்பிட்ணுமா மதியம் சாப்பிட்ணுமா இரவு சாப்பிட்ணுமா வெரி குட் தானேஷ் தொப்பி போட்டுக்கங்க சமத்து குட்டிடா சூப்பர் தங்க அடுத்தது இப்போ நம்ம சென்னை மாவட்டம்னு சொல்கிறோம்ல சென்னை மாகாணம் என்று பெயர் மாற்றப்பட்ட வருஷம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டு உங்களுக்கு யாராவது ஞாபகப்படுத்தி பாருங்கள் ஆனால் இந்த வருஷத்தை நான் சொல்லியிருக்கேன் யார் கண்டுபிடிச்சா ஓட்ரா சமத்து குட்டிக்கு தொப்பியா சூப்பரா புஷ்பராஜ் தானேஷ் சமத்து குட்டிங்க ஞாபகம் வச்சுருக்காங்க ஆய் அம்மா குட்டி வணக்கம் ஓகே இப்போ நம்ம திருக்குறள் பார்த்தோம்னா குட்டி திருக்குறளில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரல் திருவள்ளுவர் எழுதினார் அதை மூன்று பாவாக பிரிச்சிருக்காரு அந்த திருக்குறளில் ஒரு வார்த்தை மட்டும் இடம் பெறவே இல்லை அது என்ன வார்த்தை யார் கண்டுபிடிச்சா தமிழ் வார்த்தை வெரி குட் போடுற சமத்து குட்டிக்கு தொப்பிய வெரி குட் இப்ப நாக்கின் நுனி பகுதி இருக்குல்ல குட்டி அந்த நுனி பகுதி என்ன சுவையை உணர பயன்படுகிறது அது அறு சுவைகள் இருக்குல்ல ஆனால் ஒரு சுவை அந்த நுணுப்பகுதி கண்டுபிடிக்கும் அது என்ன சுவை இனிப்பு சுவை போட்டா சமத்துக்குட்டிக்கு கிளாப்பு தொப்பியா ஐ சுப்பரா நம்ம குட்டி நம்ம கோழி இருக்குல்ல கோழி ஒரு வருஷத்துக்கு எத்தனை முட்டை இடம் தப்பு ஐயோ இல்லை சமத்து சமத்துக்குட்டிக்கு தொப்பியா ஐ சூப்பரா வெரி குட் ஸ்டாப் இப்போ நம்ம பெண்கள் இருக்கிறோம்ல எத்தனை வார்த்தைகள் பேசுவோம் ஒரு நாளைக்கு பெண்கள் மட்டும் நான் சொல்கிறேன் இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தி எட்டாயிரம் போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பு இருபத்தி வார்த்தைகள் ஒரு பெண்கள் ஒரு நாளைக்கு பேசுகிறாங்களாம் மினிமம் இது ஓகே சமத்து குட்டிங்க சூப்பராக இப்போ ஒரு ட்விஸ்டான கேள்வி சரியாக்கே ஆபத்தான சிட்டி இது சொல்லுங்க என்ன சிட்டி ஆபத்தான சிட்டி எலக்ட்ரிக் சிட்டி சூப்பர் சமத்துக்குட்டி தொப்பி போடுறான் அனைவரையும் அழவைக்கும் காயது அனைவரையும் அழவை தக்காளி கிடையாது இல்லை வெங்காயம் போடுறா சமத்துக்குட்டிக்கு தொப்பிட ஆய் சமத்துக்கிட்டா வெங்காயம் தான் உரிக்கும் போதோ அழவைக்கோ வெட்டும் போதும் அளவைக்கும் சூப்பர் சமத்துக்குட்டி அம்முக்குட்டி அடுத்த புதிர்களுக்கு போகலாமா காஃபி நல்லதா டீ நல்லதா நம்ம குடிக்கிறதுக்கு ஏன் டீ நல்லது சரி காஃபியில் போடு யாருக்கா தொப்பி போடுறது எல்லாம் ஆன்சர் பண்ணீங்க சூப்பர் அது எல்லாேருக்கும் கிளாப் போட்டுக்கோ ஓகே அடுத்தது ஒரு பையன் கடைக்கு போய் ஊசி வாங்க போனானா ஆனால் அந்த ஊசி வெடிச்சிச்சான் ஊசி வாங்க கடைக்கு போனா ஆனா அந்த ஊசி வெடிச்சிச்சா ஏன் ஏய் குண்டூசி ரத்தன வேலைக்கு கிளா போட எப்பயும் போடுறா சமத்து குட்டுக்கு குண்டூசி என்ன ஊசி அடுத்த கேள்விக்கு ரெடியா வெற்றிலையுடன் சேராத பாக்கு எது பாக்கு இல்லை அப்புறம் கொட்டை பாக்கு இல்லை அப்புறம் காட்டுறா மைசூர் சமத்து சமத்துக்குட்டி தப்பி போடுறா மைசூர் பாக்கு தப்பி போடுற சூப்பராக அடுத்தது அமைதியான பையன் யார் அடித்தாலும் அடிக்கா கட்டியா அழுதுகிட்டே இருப்பான் அமைதியான பையன் சும்மா கட்டியுமே அழுவான் என்னது ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி காட்டுறா தங்கம் சூப்பர் கட்டிடா சூப்பர் அம்முக்கிட்டே இப்போ பாரு எல்லாரையும் வா வா என அழைக்கும் ஒரு காய் அது நம்ம நல்லா சாப்பிடுவோம் வாழைக்காய் வெரி அடுத்தது வெள்ளை மாளிகை ஆனால் அதில் மஞ்சள் புதையல் கிடைக்கும் வெள்ளை மாளிகை அதில் மஞ்சள் புதையல் கிடைக்கும் யார் சொன்னா போடுறா சமத்துக்குட்டிக்கு தொப்பியா சிவா